வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி என்னென்றால் இன்றைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் ஒன்று பாராளுமன்றத்தில் நடந்து கொண்டிருக்குது. ஆகவே அந்த மீட்டிங்குக்காக வந்து நாங்கள் ஸோ அந்த விஷயத்தில் மூன்று விடயங்கள் நான் உங்களோட கதைத்தாகணும். முதலாவது வந்து ரணில் நாளைக்கு விடுவிக்கப்படுவாரான்ற விடயம். ரெண்டாவது, பருத்தித்துறை நகரத்தில் இன்றைய தினம் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது, மன்னிக்க வேணும். அந்த ஆர்ப்பாட்டம் தொடர்பாக விடயம் இன்றைய ரெண்டாவது. மூன்றாவது வந்து நாங்கள் நேற்றைய தினம் வந்து ஒன்று கொழும்புல இருந்து வந்திருக்கும் போது ஒரு குழந்தை பிள்ளைகள் ஒரு ரெண்டு பேரை சந்திச்சு நாங்கள். ஸோ அந்த விடயம் தொடர்பாக மூன்று விடயங்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினைஞ்சு நிமிட வீடியோக்கள். தயவு செய்து அந்த மூன்றாவது விடயத்தை கட்டாயம் பாருங்கள். முதலாவது விடயத்துக்கு வருகிறேன். என்னென்றால், முதலாவது எங்களுடைய இந்த ரணில் கைது செய்யப்பட்டது தொடர்பாக ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் ஒன்று இருக்கிறது உங்களுக்கு. அதாவது வந்து ரணிலுடைய இப்போது நிலைமை தொடர்பாக ஒரு லேட்டஸ்ட் அப்டேட்டை தருவோம் என்று பார்க்கிறேன். ரணில் கைது செய்யப்படுவதற்கு, அதாவது நீதிமன்றங்களில் இருக்கப்படுகின்ற நேரங்களிலேயே எனக்கு தெளிவாக தெரியும். என்னடா நான் சிறை சென்று வந்தவன். அண்மைய தினங்களில் எங்களுடைய உமாகரன் ராசையா எல்லாரும் சொல்லி நம்ம என்னடா தோத்தாக்களை பற்றி கதைக்காத தோத்தாக்களை பற்றி கதைக்காதுன்னா நான் என்ன பொறுத்த வரைக்கும் தம்பி. ஸோ தம்பி ஒரு போஸ்ட் ஒன்றை போட்டிருந்தான். அதாவது வந்து பிரபல்யங்கள் சிறைக்கு போய்க்குள்ள இப்படி ஒரு ஃபீலிங் இருக்க மாட்டேன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பது தொடர்பாக ஒரு வீடியோ ஒன்றை, ஒரு ஃபேஸ்புக் போஸ்ட் ஒன்றை போட்டிருந்த தம்பி இதில் போட்டிருக்கிறேன் நான், இதில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ அதுக்கு ஒரு பதில் ஒன்றை நான் சொல்கிறேன். என்னென்றால், இந்த சிறைக்கு போகிறன்ற விடயம் வந்து இப்போ நன்றாக பழகிடுச்சு. உலக அளவு வந்து கஷ்டம். அடுத்தோட இந்த அரசியல் செய்யன்ற வாரைக்குள்ள சிறைக்குள்ளே போகிறதும் அஞ்சு வருஷமோ மூன்று வருஷமோ ரெண்டு வருஷம் கழித்து திருப்பி வாரதும் அரசியல் செய்கிறதும் இது சாதாரண விடயம். அந்த பிரபல்யங்கள் சிறைக்கு போகிறன்றது என்னை பொறுத்த வரைக்கும் பழகிட்டு, மற்றது நான் கஷ்டத்திலேயே இருந்து வந்த வ வளர்ந்தவன் வாழ்ந்தவன். ஆகவே எனக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையான இடம் நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஆகவே அது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் பெரிய பெரிய அரசியல்வாதிகளுக்கு, முக்கியமாக ஹை கிளாஸ் என்று சொல்வார்கள், இந்த ரணில் கைது தொடர்பாக மாறுபட்ட கருத்துக்கள் எங்களுடைய தமிழ் மக்களுக்கு இடையில இருக்குது. ஒரு அனுதாப கருத்தொண்டை நான் எல்லா இடமும் பார்க்குறேன். நன்மையில் கௌசியும் சொல்லிச்சது பாவம் என்று. இந்த அனுதாப கருத்தை பற்றி நாங்கள் கதைக்கக்கூடாது. ஏனென்றால் இந்த அனுதாப கருத்து இப்போ கௌசல்யா பொறுத்த வரைக்கும் ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய வரலாறு தெரியாது. அவருடைய வரலாறு, தமிழ் மக்களுக்கு செய்த துரோகங்கள், தமிழ் மக்கள் எரிக்கப்பட்டதுகள், யூஎன்பி செய்த கொடூரங்கள், எங்களுடைய தமிழ் இனம் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆயுதம் தூக்குறதுக்கெல்லாம் முக்கியமாக காரணமாக இருந்தவர் வேறு யாரும் இல்லை, இவரே தான். இந்த ரணில் விக்ரமசிங்க என்று சொல்லப்படுகின்ற இவருடைய யூஎன்பி அரசாங்கம் ஜேஆர் ஜெயவர்த்தனவினுடைய காலத்தின் பின்னர் இவர் தன்னுடைய எழுபத்தேழுக்கு பிறகு இவருக்கு கிட்டத்தட்ட ஒரு நாள் இரண்டு நாளில் இவங்களுடைய ரணிலுக்கு வந்து, நான் என்னுடைய ஆக ஆகலும் பழைய வரலாறு எனக்கு தெரியாது, ஆனால் நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட இவருக்கு முப்பது எழுபது இருபது இருபத்தஞ்சு நாற்பத்தஞ்சு நாற்பத்தேழு வருட வரலாறுகள் இருக்கிறது ரணில் விக்ரமசிங்கவுக்கு. இன்றைக்கு நேற்றைக்குள்ள எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நாற்பத்தேழு வருடத்துக்கு மேற்பட்ட அரசியல் வரலாறு, அரசியல்லையே ஊறின ஒரு அரசியல் ராஜதந்திரி, ஒரு நெறி, ஒரு பட்ட நெறி. எங்களுடைய தமிழ தேசிய போராட்டத்தை வந்து ரெண்டாக உடைக்கிறது காரணமாக இருந்தவர் இந்த நரி. ஆகவே நாங்கள் அந்த விடயத்தில் மறக்கக்கூடாது. அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுபத்தேழாம் ஆண்டுகளில் ஜேஆர் ஜெயவர்தன இருக்கிற காலத்தில் அமைச்சராக இருந்து எம்பியாக இருந்து அந்த நேரங்களில் பொதுமக்களுடைய இந்த பிரச்சனை தொடர்பாக இவர் வந்து பக பயம் ப ப அதாவது சொல்லவே இயலாது அந்த அளவுக்கு மோசமான நடவடிக்கைகளை மேற்கொண்ட ஒரு நபர் தான் இந்த ரணில் ராஜபக்ச அல்லது வந்து ரணில் விக்ரமசிங்க. ஆனால் ரணில் ரணில் ராஜா ராஜபக்ச என்று சொல்வார்கள். அப்படி இவரை இன்னொரு பக்கத்தால் சொல்வார்கள் மிஸ்டர் கிளீன் அண்ட் எல்லாருக்கும் தெரியும். என்னடா மூஞ்சி அப்படி நடக்கிற அப்படி கதைக்கிறது அப்படி, ஆனால் மிஸ்டர் கிளீன் என்று சொல்வார்கள். ஆனால் அவர் மிஸ்டர் கிளீன் இல்லை. அவருடைய ஹை ப்ரொஃபஷனல் எண்ட் லைஃப், அதாவது வந்து அந்த அவருடைய வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மறை மறை பண்ணது மைத்ரி என்று சொல்லுகின்ற ஒரு ப்ரொஃபஸரால் வாழ்ந்தது, படித்த எல்லாம் ரோயல் கல்லூரிகளில் ஒரு பெரிய ஒரு ப்ரொஃபஷனல் கரியரில் வந்து ஒரு பெரிய ஒரு ஹை எண்டில் வாழ்ந்தாக்கள். ஆனால் வந்து இப்போதைக்கு வந்து அவர்களுடைய வரலாறுகளை தோண்டி பார்த்தோம் என்று சொன்னால் அதில் வந்து இந்த ஜேபி அரசாங்கம் வந்து பழி வாங்குகிறது. ஆனால் தமிழருக்கு அது லாபம். நான் சில விடயங்களை உங்களுக்கு நேரடியாக சொல்லணும். நேற்றைய தினம் என்னோட ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் யூஎன்பியினுடைய பாராளுமன்றங்கள் தொடர்பு கொண்டு காய்ச்சிருந்தார். அவர் சொன்னார், டாக்டர் உங்களுக்கு வந்து பழைய வரலாறுகள் அரசியல் ஒன்றும் இல்லை தானே, ரணிலோட உங்களுக்கு ஒரு கோபம் ஒன்றும் இல்லை தானே, எங்களுடைய அந்த பொது எதிர்கட்சி பொது அதாவது எதிர்கட்சிகள் ஒன்றாக அமைந்த அந்த மீடியா ப்ரெஸ் ரிலீஸுக்கு வருகிறீர்களான்னு கேட்டிருந்தார். அப்போது நான் சொன்னேன்னா நான் கொழும்புல நிற்கிறேன், நான் அந்த மீட்டிங்களுக்கு வருவேன். அதாவது வந்து எதிர்கட்சி தலைவர்களுடைய மீட்டிங்களுக்கு என்னால் பாராளுமன்றத்தில் வர முடியும். ஆனால் இந்த இவருக்கு எதிராக ரணில் விக்ரமசிங்க சார்பான அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு என்னால் வர முடியாது, நான் வர மாட்டேன். நான் பொதுமக்களுக்கு சில விடயங்களை தெளிவாக சொல்லுகிறேன். என்றால் ரணில் இருக்கின்ற காலங்களில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், கஜேந்திரன், இந்த சுமந்திரன், அது மாதிரி இவர் எங்கட ஸ்ரீதரன் எல்லாருமே அவர்கிட்ட அனுதா அவருடைய சகல உதவிகளையும் பெற்றுக்கொண்டு வாழ்ந்தார்கள் தான் இவே. ஆனால் டக்ளஸ் தேவானந்தா போன்றார்கள். ஆனால் இவர்கள் வந்து போய் ஒருபோதுமே ரணிலை ஆஸ்பத்திரியிலேயோ இதுலேயோ பார்க்க போறதில்லை. இப்போ நான் வந்து தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள் அடிப்படையில் என்னுடைய இருபத்தேழாயிரம் பொதுமக்கள் என்னத்தை நினைப்பார்கள் என்பதை தான் நான் செய்ய வேண்டி வரும். ஆகவே நான் இந்த இவர்கள் எங்களுடைய தமிழ் அரசியல் தலைவர்கள் மாதிரி நாடகம் ஆட இயலாது. ஏனென்றால் என்னுடைய இருபத்தேழாயிரம் பொதுமக்கள் எனக்கு வாக்கு தந்தது ரணிலுக்காக போய் அவர்களுடைய ப்ரெஸ் மீட்டில் கலந்து கொள்வதற்கல்ல. அந்த இருபத்தேழாயிரம் பொதுமக்களில் பாதிக்கப்பட்ட எத்தனையோ பேர் எனக்கு வாக்கு போட்டவர்கள் வந்து ஆயிரம் வீதம் தெளிவான ஒரு முடிவோடு இருப்பார்கள், நான் போகக்கூடாது. ஆகவே மக்களுடைய இந்த இதில் வந்து நான் த அதாவது மக்களுடைய பிரதிநிதி என்ற அடிப்படையில் என்னால் போக இயலாது.
அதே நேரம் இவர் செய்த அட்டூழியங்கள் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு செய்த செய்த ஒரு மாபெரும் பெரிய அட்டூழியம் தான் எங்களுடைய அந்த கருப்பு ஜூலை என்று சொல்லப்படுகின்ற எங்களுடைய அம்மா அப்பாக்களுடைய வயசை ஒட்டின எங்களுடைய சகல பேரையும் வந்து டயர்களில் போட்டு வேன்களில் போட்டு வெள்ளவத்தையில் கோல்ட் ரோட்டில் போட்டு எரித்த சம்பவங்கள். அதை வந்து வாழ்க்கையில் நாங்கள் யாருமே மறக்க இயலாது. மறந்து நாங்கள் இவரை வந்து அனுதாபம் பார்க்க இயலாது. ஒன்று. ரெண்டாவது, எண்பத்தொன்று, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலு, எண்பத்தஞ்சு, எண்பத்தாறு இந்த காலப்பகுதிகளில் முக்கியமாக எங்கண்ட ஆசியாவினுடைய பொக்கிசம் என்று கருதப்படுகின்ற இலங்கை யாழ்ப்பாண நூலகத்தை, இலங்கை அல்ல யாழ்ப்பாண நூலகத்தை எரித்த பெருமை வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு சேரும். ஆகவே இப்போ பழைய வரலாறு தெரியாதவர்களுக்கு ரணில் விக்ரமசிங்க, இப்போ கௌசல்யா பொறுத்த வரைக்கும் ரணில் தானே இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலில் நாட்டை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலில் நாட்டை மீட்டெடுத்த மனிதன். ஆகவே அவருக்கு ஒரு ட்ரிபியூட் ஒன்று செலுத்தணும் என்று சொல்லி கௌசல்யா என்னோட கதைச்சது. நான் அதை எப்படி பார்க்குறேன்னு சொன்னால், கௌசல்யாவை வயதோட்டின இப்போ இருபத்தாறு இருபத்தெட்டு வயசு ஒட்டினவர்களுக்கு இந்த பழைய வரலாறுகள் தெரியாது. ஆனால் நாங்கள் அதில் ஒரு தெளிவான முடிவோடு இருக்கிறோம். என்னென்றால் இவர்களுடைய பழைய பழைய வரலாறுகள், இவர்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தேசிய தலைவருக்கு செய்த துருவங்கள், இவருடைய முஸ்லீம் எம்பியை ஒரு ஆளை வைத்துக்கொண்டு எங்களுடைய கருணாமானையும் பிள்ளையானையும் உடைத்து மட்டக்களப்பை ரெண்டாக பிரித்தெடுத்தது, அப்படி பெரிய ஒரு ராஜேந்திர நரி வேலைகளை செய்தபடியால் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இதில் எதிர்த்து கருவி கருத்து தெரிவிக்கவும் இல்லை, ஆதரவாக கருத்து தெரிவிக்கவும் இல்லை. இந்த இவர்களுடைய தெற்கில் நடக்கிற சிங்கள மக்களுக்கிடையான அரசியல்வாதிகளுக்கு இடையிலான போ இந்த சின்ன சின்ன அடிபாடுகளை என்னை பொறுத்த வரைக்கும் நான் தனிப்பட்ட ரீதியில் வந்தும் அது மக்களுடைய பிரதிநிதி என்ற ரீதியிலே நான் தூர நின்று ஒதுங்கி நின்று பார்ப்பதற்காகவே முடிவெடுத்திருக்கேன். நான் இதில் போயில. சரி, விஷயத்துக்கு வருவோம். இவ்வளவு தூரம் காய்ச்சிருக்கான் ரணிலை பற்றி. இவனே திடீரென்று ரணிலை பற்றின லேட்டஸ்ட் அப்டேட் என்று போடுறான். வைத்தியசாலைகளிலிருந்து ரணிலை பற்றிய லேட்டஸ்ட் அப்டேட் என்று ஒரு வீடியோ ஒன்றை போட்டிருக்கிறானே, என்னதுக்கண்டு நீங்கள் யோசிப்பீங்க. நான் பாராளுமன்றத்தில் நிற்கிறேன். ஆனால் இன்றைய தினம் எனக்கு நான் ஒரு வைத்தியர், ஆகவே என்னோட வேலை செய்த வைத்தியர்கள் எல்லாரும் கொழும்புல என்ஹெச்எஸ்எல்ல வேலை செய்கிறார்கள். என்னென்றால் இவர் இப்போது இருக்கிற நிலைமை வந்து ப்ரெஷர் வந்து கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அவருக்கு மனதளவில் வந்து ச சில நேரங்களில் அழுத்தங்கள் ஏற்பட்டிருக்கலாம். இவருடைய ப்ரெஷர் நார்மலாக இருக்கிற என்று வைத்தியசாலை வைத்திய அதாவது நார்மலாக என்று சொல்லி மருந்தேற்றுவார்கள் தானே, மருந்தேற்றி அவர்களுடைய கண்ட்ரோல் பண்ணப்பட்டிருக்கிறது. ஆனால் அவரை ஐசியூவில் வைத்திருக்க வேண்டிய நிலைமையில இல்லை என்பது தொடர்பாக வைத்தியர் கருத்து வைத்தியர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். அவரை ஐசியூவில் வைத்திருக்க வேண்டிய நிலைமையில் அவை இல்லை. இப்போ ஐசியூன்றது உங்களுக்கு தெரியும், இன்டென்சிவ் கேர் யூனிட். ஒரு ஆளை இன்டுபேட் பண்ணுகின்ற சந்தர்ப்பத்தில், இன்டுபேட் என்று சொன்னால் செயற்கை சுவாசம், செயற்கை சுவாசம் அல்ல ஒரு ஆளுடைய கிட்னி ஃபெயிலியர் அல்லது வந்து ஒரு ஆளுடைய லிவர் ஃபெயிலியர் அல்லது ஒரு ஆளுடைய பிரெயின் டெத், கோமா என்று சொல்வார்கள். அதாவது வந்து சிறுநீரகம் பாதிப்படைந்தால் அல்லது செயலிழந்தால் அல்லது வந்து இவருடைய லிவர் ஈரல் செயலிழந்தால் அல்லது பெரிய ஒரு செப்சிஸ் ஒன்று வந்து மல்டி சிஸ்டம் ஃபெயிலியர் என்று சொல்வார்கள். அப்படி ஒரு வைத்தியர்கள் என்ற அடிப்படையில் என்னுடைய தனிப்பட்ட கருத்து அப்படியான விடயங்களில் தான் ஐசியூவில் நேஷனல் ஹாஸ்பிட்டல் ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் ஐசியூவில் ஒரு தனி நபர் வந்து அனுமதிக்கப்படுறது வந்து கடவுளுக்கு கிடைத்த கொடை, கடவுள்கிட்ட வரமாக தான் பார்க்கப்படுகிறது. ஆகவே அங்கே ஒரு பெட் என்பது மிகவும் வலிடானது. அது அது வந்து மிகவுமே முக்கியமானது ஒரு ஒரு கட்டில் ஒன்றை அங்கே நாங்கள் செக்யூர் பண்ணுவது ஐசியூவில். அங்கே கொண்டே ரணிலை பெர்மனண்டாக வைத்திருப்பதானது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன் அது ஒரு பாரதூரமான ஒரு மக்களுக்கு செய்யப்படுகிற பெரிய துரோகம். ஆனால் முன்னாள் ஜனாதிபதி என்ற அடிப்படையில் சிறப்பு சலுகைகளை அவரை அவருக்கு வழங்கி வைத்தியர்கள் பார்க்கலாம் என்றால், ஒரு ஜனாதிபதி வந்து இறந்தால் அது பாரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற அடிப்படையில் ஒரு ஐசியூ பெட்டை ஒரு ஜனாதிபதி கூட கொடுக்க இயலாதா என்று கேட்டால் அதில் மாறுபட்ட கருத்துக்கள். என்னோட தனிப்பட்ட கருத்து என்னென்றால் ஆம், கொடுக்கலாம், அது பிரச்சனை இல்லை என்பதுதான். ஏனென்றால் அதை நான் எப்படி பார்க்கிறேன் என்று சொன்னால் அதை கொடுக்கறதுல பிரச்சனை இல்லை. ஆனால் அப்போது கொடுக்கின்ற சந்தர்ப்பத்தில் பல இழப்புகள், பல பேருடைய உயிர்கள் போகும். இன்றைக்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஐசியூ பெட் இல்லாமல் ஒவ்வொருத்தரும் செத்து கொண்டிருப்பார்கள். ஆகவே நாங்கள் அந்த விதத்தில் பார்க்கிறோம். அங்கே இருக்கின்ற செய்திகளின் அடிப்படையில் எங்களுடைய ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் நாளைக்கு காலமையும் டிஸ்சார்ஜ் பண்ணப்படலாம் என்ற நிலைமை தான் இருக்கிறது. ஆனால் வழமையாக ஐசியூவில் இருந்து ஐசியூவில் அட்மிட் பட்ட ஒருவரை ஐசியூவிலிருந்து நேரடியாக டிஸ்சார்ஜ் பண்ண முடியாது. ஆகவே நான் என்னுடைய அனுகூலத்தின்படி நான் சொல்லுகிறேன், இவர் ஐசியூவிலிருந்து நேரடியாக வார்டுக்கு மாற்றப்பட்டு வார்டில் ஒரு பத்து பதினஞ்சு நாட்கள் வைத்திருக்கப்பட்டு அல்லது ஹெச்டியூக்கு highly depends dependence dependency unit ஹெச்டியூக்கு மாற்றப்பட்டு அங்கே ஒரு பத்து பதினஞ்சு நாள் வைத்திருக்கப்பட்டு அங்கிருந்து வார்டுக்கு மாற்றப்பட்டு அங்கேயும் ஒரு பத்து பதினஞ்சு நாட்கள் வைத்திருக்கப்பட்டு அதே போல் ஒரு மாதத்துக்கு பிறகு இவர் டிஸ்சார்ஜ் டிஸ்சார்ஜ் பண்ணப்பட்டதுக்கு பண்ணப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அதில் நான் தெளிவாக இருக்கிறேன். அவ்வாறு காலம் காலமாக வைத்தியசாலையில் தொடர்ந்தவர்கள் வைத்திருந்தாலும் அதுக்கு பிறகு திருப்பி இங்கேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணுகின்ற சந்தர்ப்பத்தில் நேரடியாக ஜெயிலுக்கு தானே போகணும். அவர் அங்கேருந்து நேரடியாக எங்கே போகலாம்? நேரடியாக ஜெயில் வைத்தியசாலைக்கு போய் அவர் ஜெயில் வைத்தியசாலையில் கொஞ்ச நாட்கள் இருப்பதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இப்போதைக்கு இருக்கிற நிலைமை. ஆகவே நாளைக்கு நீதிமன்றத்துக்கு ரணில் வருவாரா வரமாட்டாரான்றெல்லாம் நீங்கள் கஷ்டப்பட தேவையில்லை. இந்த வீடியோ பார்த்து விட்டு நீங்கள் நிம்மதியாக படுக்கலாம். நாளைக்கு நூறு வீதம் ரணில் அவர்கள் ஒருபோதுமே ஜெயிலுக்கு வரப்போவதில்லை. நாளைக்கு நாளைக்கு ஆனால் நாளைக்கு வந்து அந்த வழக்குகள் நடக்கும். ரணில் இல்லாமலே அந்த வழக்குகள் நடக்கலாம் என்ற நாளைய தினம் வரைக்கும் அவருக்கு வந்து சிறை வைக்கப்பட்டிருக்கார். ஆகவே நாளைய தினம் ரணில் இல்லாமல் அந்த வழக்குகள் எடுத்து போடப்படலாம். அந்த வழக்குகளையும் நான் உங்களுக்கு நூறு வீதம் சொல்லுகிறேன். நான் எதிர்பார்ப்பு, நான் இது ஒரு தனிப்பட்ட எதிர்பார்ப்பு, ஒரு வைத்தியராக தனிப்பட்ட எதிர்பார்ப்பு, அவ்வளவுதான், மற்றபடி ஒன்றுமில்லை. அந்த வழக்குகளில் இனி ஒரு அரசியல்வாதியாக கதைக்கின்ற சந்தர்ப்பத்தில் அந்த வழக்குகளில் இருந்து ரணில் அவர்களை வந்து ஒருபோதுமே அவர்கள் விடுவிக்கப் போவதில்லை. ஏனென்றால் அதாவது அனுர அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அதில் ஒரு நூறில் ஐம்பத்தொன்றும் நாற்பத்தொன்பது வீதமும் நான் கணிக்கிறேன். என்னுடைய தனிப்பட்ட கணிப்பு ஐம்பத்தொரு வீதமான என்னுடைய கணிப்பு. இவரை விடுவிக்கின்ற சந்தர்ப்பங்களில், இவரை நீதிமன்றங்களிலிருந்து விடுவிக்கிற சந்தர்ப்பங்களில் மக்களுடைய ப்ரெஷராலையும் எதிர்கட்சியினுடைய ப்ரெஷராலையும் இவர் விடுவிக்கப்பட்டார் என்ற கதை கதை ஒன்று வெளியால வரும். அப்படி வெளியால வருகின்ற சந்தர்ப்பத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன் அரசு அனுர அரசாங்கத்தோடு பாரிய அரசியல் தோல்வியாக இருக்கும். அதாவது பிடிச்சு போட்டாங்கன்னு சொன்னாங்க, ஆனால் பொய் வழக்குகள், சின்ன வழக்குகளில் இப்போ நேற்றைய தினம் சுமந்திரன் கூட அடைக்கப்பட்டிருக்கிறார். அவரை பிடிச்ச பிரச்சனையில், ஆனால் அப்படி சின்ன வழக்கில் வெள்ளிக்கிழமை பிடிச்சதான் பிள்ளை என்று இவர் சுமந்திரன் சொல்லியிருக்கிறார். அப்படியான கதைகளை சுமந்திரன் கூட சொல்லியிருக்கிறார். அது மாதிரி வேறு வேறு அரசாங்கத்தினுடைய ராஜதந்திரிகள் வந்து விடுவிக்கப்படணும் என்று அரசாங்கத்தோட கதைத்திருக்கிறார்கள் என்று சொல்லியும் எனக்கு சொல்லப்படுகிறது. அவை அப்படி நாளைக்கு அந்த வழக்கு நடந்தாலும் ரணில் இல்லாமல் ரணில் ஐசியூலே இருக்கத்தக்கனையாக அந்த வழக்குகள் நடந்தாலும் இவருக்கு தொடர்ந்து இந்த இவருடைய சிறை நீடிக்கப்படும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இவர் விடுவிக்கப்பட போறதில்லை. அது அனுர அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய தோல்வியாக இருக்கும். உங்களுக்கு தெரியும், பிமல் ரத்நாயக்க மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் எங்கண்ட அமைச்சர் சந்திரசேகர் எல்லாம் வெளியால் போய் கூவிக்கொண்டு திரிகிறார்கள். அதாவது இவர் ஒருபோதும் விடுவிக்கப்பட மாட்டார். ஆகவே சாத்தியக்கூறுகள் சரியான குறைவு. ஆகவே ரணில் நாளைக்கு நூறு வீதம் ஜெய் அதாவது வந்து ஹூசாவே ஹூசாவே என்று சொன்னால் நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்படுவதில்லை, கொண்டு வரப்பட போவதில்லை, அதில் எந்த சந்தேகமும் இல்லை, நூறு வீதம். இரண்டாவது விடயம் வந்து அப்படி கொண்டு வரப்படுகின்ற சந்தர்ப்பத்திலையும் ரணில் ஒருபோதுமே நாளைய தினம் அவருக்கு பெயில் அவுட் பண்ணப்பட்டு விடுவிக்கப்பட போறதில்லை. அவர் கிட்டத்தட்ட இன்னொரு பதினைந்து நாட்கள் வைத்தியசாலையில் இருப்பார். அந்த பதினைந்து நாட்கள் வைத்தியசாலையில் நிற்கிற காலங்களில் எதிர்கட்சி பலமான ஒரு ஒரு ஜோ எதிர்கட்சியில் இருக்கின்ற அரசியல் தலைவர்கள், முக்கியமாக முஸ்லீம் தமிழ் அரசியல் தலைவர்கள் உங்க போய் ஒன்றுமே செய்ய போறதில்லை. அவர்கள் உண்மையான ஒரு உண்மையான எதிர்கட்சியாக இணைந்து செயற்பட போவதும் இல்லை. ரணிலில் இருந்து பெற்றுக்கொண்ட அவ்வளத்தையும் பெற்றுக்கொண்டு இப்போது அவர்கள் முதுகை காட்டியிருக்கிறார்கள். நான் இந்த அரசியலில் இருக்கையில் இவ்வளவு காலம், அந்த காலத்தில் ரணில்கிட்ட கோடி கோடியாக வேண்டியிருந்தால் நான் போய் பார்த்திருப்பேன், போய் பார்த்தாவது கதைச்சிருப்பேன். என்னோட இப்போ சரி உதாரணத்துக்கு பார்ப்போம், இப்போ சஜித் பிரேமதாச இப்படி ஒரு நிலைமையில நாளைக்கு ஜெயிலில் அடைக்கப்படுகிறார் என்ற சந்தர்ப்பங்களில் நான் கட்டாயமே என்னது என்றால் போய் பார்த்திருப்பேன். என்னால் அவர் நான் பாராளுமன்றத்தில் இருக்கைக்கு என்னோட நேர கதைத்த ஒரு மனிதர். ஆகவே ரணிலை நான் ஒரு தடவை டாக்டராக இருக்கும்போது வரும்போது அவருடைய செயலாளர் கூப்பிட்டு கதைத்திருக்கார். ஆகவே நான் நேரடியாக போய் பார்ப்பதற்கு தயாராக இல்லை, பார்க்க வேண்டிய தே தேவையும் இல்லை, பார்ப்பதளவுக்கு மனசும் இடம் கொடுக்கவில்லை, மக்களுடைய ஆணையும் எனக்கு பார்ப்பதற்கில்லை. ஆகவே நான் போக போறதில்லை. ஆனால் எங்களுடைய முத்தள்ள தெளிவான முடிவு இந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் வரப்போறதும் இல்லை நாளைக்கு ஜெயிலுக்கு. அதே நேரம் அவருக்கு பெயில் கிடைக்க போறதும் இல்லை. ஆகவே இந்த ரெண்டு விடயங்கள் நூறுல ஒரு பத்து வீதம் அவருக்கு பெயில் கிடைப்பதற்குரிய சாத்திய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. பெயில் கிடைக்காத சந்தர்ப்பத்தில் அவர் தொடர்ந்து என்ஹெச்எஸ்எல் ஐசியூவில் இன்னொரு பத்து நாள் இருந்து இன்னொரு பதினஞ்சு நாள் மறுபடியும் வெளியால் நார்மல் ஓட்டில் இருந்து அதுக்கு பிறகு திருப்பி ஒரு போராட்டங்கள், எதிர்கட்சிகள் வந்து பாராளுமன்றத்தில் ஒரு பெரிய பெரிய போராட்டங்கள் அடிபாட்டுகளை ஆரம்பிக்கலாம். எதிர்கட்சிகளில் நாங்களையும் இருக்கிறோம். ஆகவே நான் அதில் இருந்து ஒதுங்கி கொண்டு இந்த என்ன நடக்கிறது என்பதை பார்ப்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதில் நேரடியாக இணைந்து எந்த ஒரு அரசியலையும் செய்வதற்கு தயாராக இல்லை. முதலாவது விடயம். ரெண்டாவது விடயம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு எங்களுடைய இவர் சுமந்திரன் உட்பட்ட உட்பட பல அரசியல் தலைவர்கள் இன்றைக்கு வந்து பருத்தித்துறையில் இருக்கிற இராணுவ முகாம்களை வெளியேற்ற சொல்லி யாழ்ப்பாணத்தில் வந்து போராட்டம் ஒன்றை நடத்தி பேர் ஊர்வலமாக போயிருக்கிறார்கள். அதில் எங்களுடைய பிரகாசண்ணாவை நான் சொல்லியிருக்கிறேன், போய் அதில் ஜாயின் பண்ணுங்க பிரகாசண்ணா, நான் இங்கே கொழும்புல நிற்கிறபடியாக நீங்கள் என் சார்பாக போய் ஜாயின் பண்ண சொல்லிட்டால் அது மக்களுடைய ஒரு போராட்டம். அந்த மக்களுடைய ஒரு போராட்டத்துக்கு தான் இவர்கள் சுமந்திரன் திடீரென்று கொண்டே மூக்க நுழைத்திருக்கிறார். என்றால் வருங்காலத்தில் எதிர்கால முதலமைச்சராக வர வேண்டிய தேவை அவருக்கு இருக்கிறதால, ஆசைகள் இருக்கிறதால அவர் போய் அதில் ஜாயின் பண்ணியிருக்கிறார். ஆனால் நான் இப்படி சில்லறத்தனமான இப்படி போராட்டங்கள் எல்லாம் இணைந்து மக்களை என்பால் திசை திருப்ப வேண்டிய தேவை எனக்கு தேவையில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வெண்டு கனகாலம் என்று சொல்லிக்கனகாலம் என்று சொல்லிக்கனகாலம். ஆகவே நான் அங்கே போகவில்லை. பிராசனை அனுப்பியிருக்கிறேன் அங்கே அதில் கலந்து கொள்ள சொல்லி. பிராசனா அந்த பேரணியிலே பருத்தித்துறை நகர சபையில் இருக்கிற ஒரு உறுப்பினர் என்ற அடிப்படையில் போய் சேர்ந்திருக்கேன். என்றால் அது மக்களுடைய கோரிக்கை. இப்போ அதில் அவர் நிற்கிறார் இவர் நிற்கிறார் என்ப கார என்ற காரணங்களுக்காக நான் போக விட இயலாது. அதில் பிராசனை சொல்லியிருக்கேன். போய் பிராசனா அதில் சந்தித்து அந்த மீட்டிங்கில் கலந்து கொண்டு எங்களுடைய எங்களுடைய ஆதரவையும் கொடுங்கோ, அந்த போ பேரணிகளில் கலந்து சொல்ல சொல்லியிருக்கிறேன். நான் அவே பிராசனை அங்கே போயிருக்கிற இது ரெண்டாவது விடயம். மற்றது இன்னொரு மூன்றாவது விடயம், முக்கியமாக நான் நான் கௌசல்யாவும் நேற்று கொழும்புக்கு வருகின்ற சந்தர்ப்பங்களில் நேற்றைய தினம் ரெண்டு பிள்ளைகளை ரோட்டில் சந்திச்சு நாங்கள், ரெண்டு ஆம்பளை பிள்ளைகளை ரோட்டில் சந்திச்சு நாங்கள். அது தொடர்பாக இன்னொரு வீடியோ, மிகவும் கவலையான வீடியோ, அதை நான் ஆறுதலாக போடுகிறேன். அந்த விடயம் தொடர்பாகவே நாளைக்கு திட்ட தெளிவாக ஃபைனலைஸ் டிசிஷன் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ரணில் நாளைக்கு ஜெயிலுக்கு போக போகிறதில்லை. ஆயிரம் ரணிலுக்கு நாளைக்கு ஜெயில் பெயில் கிடைக்க போவதும் இல்லை, பிணை கிடைக்க போவதும் இல்லை. முடிந்தால் இவை மாறுமா இல்லையான்றதை நாளைக்கு பின்னரும் இருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா.